காலு ஐனமா குன்தும் ததுஊன மின் தூனில்லா, அல்லாஹுவை விட்டுவிட்டு அல்லாஹ் அல்லாதவர்களை எல்லாம் வணங்கினார்களே, அவர்கள் இப்பொழுது எங்கே என்று கேட்பார்கள். உங்களிடத்தில் இந்த அநியாயக்காரர்களிடத்திலே கேட்பார்கள். இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், இணை வைத்தல் என்பது மிகப்பெரிய அநியாயம் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த அநியாயத்தை சாதாரணமாக செய்த மக்கள். லயின் அஸ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக வலா தகூனன்ன மினல் ஹாசிரீன், இணை வைத்தால் சொர்க்கத்தையே அல்லாஹ் ஹராமாக்கி விடுவேன் என்று எச்சரித்தானே, அந்த பாவத்தை செய்த மக்கள் உலகத்தில் வாழும் போது அல்லாஹ்விடத்திலே கேள், அல்லாஹ் தருவான். உன்னுடைய தொழுகை, உன்னுடைய நோன்பு, உன்னுடைய ஹஜ், உன்னுடைய நேர்ச்சை, உன்னுடைய அறுத்து பலியிடுதல், உன்னுடைய பிரார்த்தனை எல்லாம் அந்த அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் செலுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு வணக்க வழிபாடுகளை செலுத்தி மறுமையில் கரம் பிடித்து நம்மை காப்பாற்றுவார்கள் என நம்பி அல்லாஹ்வுக்கு இணை துணைகளை ஏற்படுத்தி இந்த உலகத்தில் வாழ்ந்து விடைபெறுகிற அந்த நேரத்தில், அந்த பயணத்தில் வானவர்கள் கேட்கிற முதல் கேள்வி, ஐனமா குன்தும் ததுஊன மின் தூனில்லா, இப்பொழுது யார் உன்னை காப்பாற்றுவார்கள்? அல்லாஹுவை விடுத்து யாரையெல்லாம் வணங்கி வழிபட்டு வந்தீர்களோ அவர்களுக்கு இந்த நேரத்தில் உன்னை காப்பாற்றுகின்ற சக்தி உண்டுமா? எங்கே அவர்களெல்லாம்? அது கற்களாக இருக்கலாம், அல்லது கல்லறையாக இருக்கலாம், மரமாக இருக்கலாம், செடிகொடிகளாக இருக்கலாம், இறைவனால் படைக்கப்பட்ட உயிருள்ள உயிரற்ற யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏன் இறை தூதராக கூட இருக்கலாம், ஏன் வானவர்களாக கூட இருக்கலாம். எங்கே அவர்கள் எல்லாம்? இந்த பயணத்திலிருந்து உன்னை காப்பாற்ற முடியுமா? காப்பாற்றுவது ஒரு புறம் இருக்கட்டும், ஒரு நாளாவது தள்ளி போட முடியுமா? அல்லது ஓடி ஒளிய முடியுமா? எங்கே அல்லாஹ் அல்லாதவர்களை எல்லாம் வணங்கி வழிபட்டு வந்தாயே, எங்கே அவர்கள் என்று கேட்பார்கள். மேலும் வலவ் தரா இதில் ஸாலிமூன், அநீதி இழைத்தோரை நபியே நீங்கள் பார்ப்பீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், அநீதி இழைத்தோரை நபியே நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த பயண நேரத்தில் வானவர்கள் நம்மிடத்திலே கேட்கிற கேள்வி, அந்த பயண நேரத்தில் நாம் சொல்லுகிற பதில் நம்முடைய தாய்க்கு கூட தெரியாது, அருகிலே இருக்கிற மனைவிக்கு கூட தெரியாது, பக்கத்திலே இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட தெரியாது. அது அப்படிப்பட்ட ஒரு ரகசிய உரையாடல். நீ திருந்த வேண்டும் என்பதற்காக, உனக்கு உணர்த்துவதற்காக. திருந்துதல் பயனளிக்காத நேரம் உணர்த்தி நீ பதில் சொல்லுகிறதெல்லாம் அந்த வானவர்கள் பட்டியல் போட்டு அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். கேட்பார்கள் அவர்கள், அவர்கள் கேட்பார்கள், அல்லாஹ் கேட்கிறான். வலவ் தரா இதில் ஸாலிமூன், அநீதி இழைத்தோரை நீர் பார்ப்பீர்கள். ஃபீ அமராத்தில் மௌத், அந்த விடைபெறும் பயண நேரத்தில், அந்த மௌத்துடைய சக்கராத்துடைய நேரத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள். வல் மலாயிகத்து பாசித்து ஐதீஹிம், அஹ்ரிஜு அன்ஃபுஸக்கும், அவர்கள் தங்களுடைய ரெண்டு கரங்களையும் விரிப்பார்கள் அந்த பாவியை நோக்கி. அஹ்ரிஜு அன்ஃபுஸக்கும், உடம்பிலே இருக்கிற அந்த உயிரை நீயே வெளியேற்று. கைகளை விரிப்பார்கள். அந்த நேரத்தில் அல் யௌம துஸ்ஸௌன அதாபல் ஹூன், வேதனையை நோக்கி, அல்லாஹ்வுடைய கோபத்தை நோக்கி உன்னுடைய பயணம் புறப்படட்டும், உன்னுடைய பயணம் அதை நோக்கித்தான் இன்றைய தினம் இருக்க போகிறது என்று அல்லாஹ் சொல்லுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட திருக்குர்ஆனில் பக்கம் பக்கமாக அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன தத்தவஃபாஹுமுல் மலாயிகத்து ஸாலிமி அன்ஃபுஸிஹிம், அநியாயக்காரர்களுடைய அந்த பயணத்தை நோக்கி வானவர்கள் வரும் பொழுது ஃபஅல்கவு ஸலம மா குன்னா நஅமலு மின் சூ, நாங்கள் எந்த கேடும் செய்யவில்லையே. அநியாயக்காரன் சொல்கிறான், அக்கிரமக்காரன் சொல்கிறான், பாவத்தை துணிச்சலாக செய்தவன் சொல்கிறான், பாவத்தை சுட்டிக்காட்டும் போது திருந்த மனமில்லாமல் வாழ்ந்தானே அவன் சொல்லுகிறான். ஆயிரம் ஆயிரம் வசனங்களை ஜுமாவுடைய மேடைகளிலும் பொதுக்கூட்டங்களிலும் திருக்குர்ஆன் வசனங்களை படிக்கும் பொழுதும் கேட்டு உணர வேண்டிய மனிதன் கதறுகிறான், பதறுகிறான். நாங்கள் எந்த கேடும் செய்யவில்லை, மோசமான அந்த விடைபெறும் பயணத்தை நோக்கி எங்களை அழைத்துச் செல்லாதீர்கள், நாங்கள் ஒரு அப்பாவி என்று கதறுகிறான், கூப்பாடு போடுகிறான். இன்னல்லதீன தத்தவஃபாஹுமுல் மலாயிகத்து ஸாலிமி அன்ஃபுஸிஹிம். மேலும் அவன் சொல்லுகிறான், காலூ ஃபீமா குன்தும், நீங்கள் உலகத்தில் வாழும்போது என்ன நிலையிலே இருந்தீர்கள் கேட்பார்கள் அந்த வானவர்கள். உலகத்தில் வாழும்போது என்ன நிலையிலே நீங்கள் இருந்தீர்கள் என்று கேட்பார்கள். காலு குன்னா முஸ்தல்இஃபீன ஃபில் அர்த், பூமியிலே நாங்கள் மிகவும் பலகீனமானவர்களாக இருந்தோம், பாவங்களை செய்தோம், வேறு வழி இல்லாமல் செய்தோம், தொழாமல் இருந்தோம், வேறு வழி இல்லாமல் இருந்தோம், ஊராரும் குடும்பத்தார்களும் நண்பர்களும் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த உலகத்திலே வாழ்ந்தோம். ஆனால் நாங்கள் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் இறைவன் தடுத்த காரியத்தையும் இறைவன் ஏவிய காரியத்தையும் செய்யாமலும் செய்தும் நாங்கள் வாழ்ந்தோம், நாங்கள் பலகீனமான மனிதர்களாக இருந்தோமே என்று கதறுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், சுபஹானல்லாஹ், திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், ஒரு சில மனிதர்கள் அந்த விடை வரும் பயணத்தின் பொழுது எப்படி அழைத்து செல்வார்கள் தெரியுமா? அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்று, வானவர்களுடைய சாபத்தை பெற்று, உலகத்திலே இருக்கிற நல்லடியார்களுடைய சாபத்தை பெற்று, சாபத்தினுடைய செய்தியை செவிகளிலே விழ வைத்து உலகத்திலிருந்து அந்த விடைபெறும் பயணம் ஒரு சில பேர்களுக்கு நிகழும். இன்னல்லதீன கஃபரு வமாத்து வஹும் குஃபார், யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து இணை வைத்த நிலையிலேயே மரணிக்கின்றானோ, திருந்தாமல் வேதத்தை படித்து பார்க்காமல் இறைவன் வழங்கிய அந்த அறிவை பயன்படுத்தி வானத்தையும் பூமியையும் சிந்தித்து பார்க்காமல் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து இணை வைத்த நிலையிலேயே யார் மரணிக்கிறானோ, உலாயிக அலைஹிம் லஅனத்துல்லாஹி வல் மலாயிகத்தி வன்னாசி அஜ்மஈன். அல்லாஹ்வுடைய சாபம், வானவர்களுடைய சாபம், பூமி நிற பூமி நிரம்ப இருக்கக்கூடிய நல்லடியாருடைய சாபம் அவனுக்கு உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, இப்படிப்பட்ட ஒரு பயணம் நமக்கு தேவையா?